எங்க மொழி அடித்தளம் போட்டோம், மகுடத்தை தரிக்கிற அகரத்தை சேர்த்தோம், தலைமுறை கடந்துமே விரிவத பார்த்தோம், உலகத்தின் முதல் மொழி உசுரன காத்தோம். நாடகர மாற்றங்கள் நேரும் மொழி சாயும் என்பாரே, பாரணைய தமிழன் வருவான் தாய் தமிழ் நோக்கி நிற்பாரே. கடைசி தமிழனின் ரத்தம் ஏழும் வீழாதே தமிழினமே சீழாதே.
இவ்வளவு பெரிய ஒரு மாநாடு நடத்துறது சாதாரண விஷயமே கிடையாது. ஏறக்குறைய 300க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள்ல இருந்து பல மனிதவளத்துறை தலைவர்கள் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா, இன்னைக்கு தென்காசியில சிறப்பு விருந்தினர் நான் வேலை புரிகிற நிறுவனத்தின் தலைவர் பத்மஸ்ரீ டாக்டர் ஸ்ரீதர் வேம்பு வந்திருந்தாங்க.
திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் HR foundation என்பது ஒரு திண்டுக்கல் சிறிய நகராக இருந்தாலும் சென்னை அளவிற்கு அதை நடத்த முடியும் என்று நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். தமிழ் பேசுவோம், தமிழில் பேசுவோம் அப்படின்னு ஒரு குறிக்கோளோடு இந்த மாநாடு நடைபெறுகிறது. மிகவும் பிடித்த விஷயம் என்ன என்றால், இதில் தமிழில் பேசியே தொழில்நுட்பங்கள், மென்பொருள், கலைகள் எல்லாவற்றிலும் உயர்ந்த நிலை அடைய முடியும் அப்படின்னு நோக்கி தான் நம்ம செல்லணும். தமிழ்நாட்டில் தமிழில் பேசுவோம் அப்படின்ற உறுதிமொழி எடுத்துக்கணும்.
காத்து மேல, காத்து கீழ, காத்து சைடுல, காத்து ரைட்ல.
உயிரே உன்னை தமிழ் என்பதா, தமிழே உன்னை உயிர் என்பதா, இசையில் மெய் மறந்தாய் எழுத்தில் உயிர்மை கலந்தாய், குமரி கண்டம் முதல்.
DDHRF நடத்திட்டு இருக்கிற 9வது மாநாடு, அதுவும் மிக முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட் என்ன அப்படின்னா வந்து தமிழில் நடத்தப்படுகிற ஒரு மாநாடு. இது ஒரு சிறப்பான அம்சம்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்குமே நம்ம தமிழ் நம்ம தாய்மொழியில பேசுறது மட்டும்தான் வந்து ரொம்ப அதிகமாக மனசுக்குள்ளே போய் சேருகிற ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் இந்த மாநாட்டில் வந்து நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன, விவாதிக்கப்பட்டிருக்கின்றன. எதையெல்லாம் நாம் கவனப்படுத்த வேண்டி இருக்கு, மனித வளத்தை எப்படியெல்லாம் நாம் கையாள வேண்டி இருக்கு அப்படின்ற பொழுது, ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும், இல்லை பின்தங்கியவர்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு இன்னல்களையும் இக்கட்டுகளையும் எப்படி தீர்ப்பது என்பதை பற்றியும் இந்த மாநாட்டுக்காக உழைத்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும். மேன்மேலும் உங்களுடைய இந்த பணி சிறக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன்.